நீதின்ற பாலகுருவை இழந்து தென் தமிழகம் மட்டும் இல்ல, தமிழகமே தவிச்சு கொண்டு இருக்கிறது. முதல்வருக்கு இரக்கமே இல்லையா? 11ஆம் தேதியிலிருந்து இன்று வரை 16ஆம் தேதி வரை கத்திக்கு இருக்கமே. அந்த நீதின்ற பாலகுரு குடும்பத்துக்கு ஒரே மயன், ஒரு வீரமகனை பெத்து வச்சு அந்த வீரத்தாய் தவிச்சுக்கு இருக்கக்கூடிய காட்சியை நினைக்க போது ரொம்ப மன வேதனையான காட்சி. திருமணம் முடிஞ்சு ஒரு வருஷம் தான் ஆகுது. மதுரை யூனிவர்சிட்டி கல்லூரி மாணவன் தம்பி அந்த நீதின்ற பாலகுரு 6 மாச கர்ப்பிணி அவருடைய மனைவி தவிக்கக்கூடிய காட்சியா இருக்கும். ஒரு நிதி உதவிய ஒரு இழப்பீடை வழங்கணும். அந்த நீதின்ற பாலகுரு குடும்பத்துக்கு அந்த மனைவிக்கு அரசாங்க வேலை வழங்கிட வேண்டும். கருணையின் அடிப்படையில் கொடுக்க வேண்டும். தொடர்ச்சியா கத்துறோம். நீங்க மருத்துவ முறையா இருந்திருந்தால் நீதின்ற பாலகுருவை நாங்கள் இழந்திருக்க தேவையில்லை. இந்த நீதின்ற பால மாதிரி எத்தனையோ பாலகுருவை நாங்கள் இழந்து தென் தமிழகத்தில் நாங்கள் இழந்து கொண்டு போய் தவிச்சு கொண்டு இருக்கிறோம். மருத்துவ கேரவன் வேணும், மருத்துவ கேரவனும் அறுவை சிகிச்சை டாக்டர்களை பொருத்த வேண்டும். ஜல்லிக்கட்டுல நவீன கண்காணிப்பு கேமரா பொருத்த வேணும் ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுல. மருத்துவம் இல்லாதனால இந்த எத்தனையோ மாடுபிடி வீரர்களை அரவிந்த இழந்தோம், நவீன இழந்தோம், இன்று நீதின்ற பாலகுருவை இழந்து ரோட்ல நிக்கிறோம். 10 லட்சம் ரூபாய் உதவித்தொகையை முதல்வருடைய நிதியிலிருந்து கொடுங்க கொடுங்கன்னு சொல்றோம். முதல்வருக்கு அந்த ஒரு இரக்கமே இல்லையா? முதல்வருக்கு இரக்கமே கிடையாது. கேட்டா ஜல்லிக்கட்டை பாதுகாக்கிறது போல அழிக்கிறது. இப்ப ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த ஒரு மாடுபடி வீரன் தம்பி நீதின்ற பாலகுரு குடும்பத்துக்கு அந்த மனைவி 6 மாச கர்ப்பிணி, கருவுல வந்து பிள்ளை இருக்கு, ஆனா அந்த தகப்பன் இல்ல. அந்த ஒரே குடும்பத்துல ஒத்த மயனை பெத்து வச்ச நீதின்ற பாலகுரு குடும்பத்துல வேதனை அடைஞ்சிருக்கு. ஒட்டுமொத்த தென் தமிழகம் மட்டும் இல்ல, தமிழ்நாடு நீதின்ற பாலகுரு அந்த குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். முதல்வருடைய நிதியிலிருந்து 10 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும். அரசாங்க வேலை அந்த பெண்மணிக்கு கொடுத்து ஆகணும் சொல்லி நாங்கள் இன்று கோரிக்கை மனுவாக தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக நாங்கள் சொல்றோம். இதை விரைவில் அதை உடனடியாக செவிசாட்சி அதை உடனடியாக இது பண்ணி கொடுக்கணும். இப்படி இல்லாத பட்சத்தில் தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிணைத்து பரவலா இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டில் இருக்கக்கூடிய ஒரு 2026ஆம் ஆண்டு பாடம் சூட்ட வேண்டிய ஒரு கண்டிப்பாக இதை சவாலிட்டு சொல்றோம். உடனடியாக அமைச்சரும் எல்லா பேரும் போய் நீதின்ற பால ஒரு குடும்பத்துக்கு போய் அவங்களுடைய இழப்பீடை வழங்கி அரசாங்க வேலையை வழங்குறோம் சொல்லி உறுதிமொழி கொடுத்தால் மட்டும்தான். இல்ல 26 ஒண்ணுமே முடியாது. பூரா டவுட், பூரா பூரா அவுட் ஆயிருவீங்க. இதான் உண்மை. ஒட்டுமொத்த வாக்கை வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாடுபிடி வீரர்களை காலை உரிமையாளர்கள் 20% மக்கள் ஓட்டிருக்கு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு எடப்பாடியார் தலா 10 லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடியவர் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு உறுதிமொழி கொடுத்திருக்காரு. அதே காயமட்ட வீரனுக்கு 2 லட்சம் ரூபாய் திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. இன்று முதல்வர் எதுவுமே அறிவிக்கல.
இது என்னன்னா, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுங்க வாங்கன்னு சொல்றோம், செத்தவனுக்கு பால் ஊத்த வர்றாங்க. இதுதான் உண்மை. இதுவரை இந்த திமுக அரசாங்கத்துல யாராச்சும் வந்து ஒரு ஆளாவது பார்த்திருக்காங்களா? இந்த மாடுபிடி வீரர்கள் வீட்டுல போய் பார்த்திருக்காங்களா? நீதின்ற பாலகுருடைய குடும்பத்தில தந்தை தாயை வந்து பார்த்ததுண்டா? இதெல்லாம் நினைக்கும் பொழுது வெட்கக்கேடு, வேதனையா இருக்கு. நீங்க எல்லாம் பாரம்பரியத்தை அழிக்கக்கூடியவர்கள், நேசிக்கக்கூடியவர்கள் கிடையாது. இதை உடனடியாக நீதின்ற பாலகுரு குடும்பத்துக்கு அரசு வேலையும் 10 லட்சம் ரூபாயும் நிதியை கொடுத்து வழங்கணுன்றதுக்காண்டி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நலச்சங்கத்தினுடைய மாநில நிறுவன தலைவர் டாக்டர் mudakathan mani தம்பி, இது மாதிரி எண்ணி சொல்ல முடியாத நம்மளுடைய மாநில சட்ட ஆலோசகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. நம்மளுடைய மாநில சட்ட ஆலோசகர் எல்லாரும் அறிவுறுத்தல் படி நம்ம முறையாக இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்னைக்கு அன்பான ஒரு மனுவை கொடுத்து வந்தோம். நன்றி, வணக்கம்.
என்ன?